இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Delhi அரசின் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் துணை முதல்வர் சிசோடியா, ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டனர். இதில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக வழக்கு பதிந்தது அமலாக்கத்துறை. விசாரணைக்கு ஆஜராகுமாறு கெஜ்ரிவாலுக்கு அனுப்பிய 8 சம்மன்களை அவர் நிராகரித்தார். Delhi கோர்ட்டில் நடந்த வழக்கில் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனுவை ஏற்று கடந்த 16இல் கோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. தீர்ப்பு வந்த அடுத்த நாளே அமலாக்கத்துறை 9வது சம்மனை அனுப்பியது. இந்த சம்மனுக்கு இன்று பதிலளிக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. Delhi ஹைகோர்ட்டில் புதிய மனு ஒன்றை கெஜ்ரிவால் தாக்கல் செய்தார். தனக்கு எதிராக கட்டாய நடவடிக்கை ஏதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுக்கக்கூடாது. நான் விசாரணைக்கு ஆஜரானால் தன்னை கைது செய்ய மாட்டோம் என அமலாக்கத்துறை உறுதியளிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சுரேஷ்குமார் கைட் மற்றும் மனோஜ் ஜெயின் முன் இன்று விசாரணைக்கு வந்தது. கெஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை விரும்புகிறது. தேர்தல் நெருங்கும் போதெல்லாம் சம்மன்கள் அனுப்பப்படுகிறது. தேர்தலுக்கு பின் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என கெஜ்ரிவால் தரப்பு வக்கீல் வாதிட்டார். முதல்வர் முதல் சாமானியர் வரை சட்டம் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். கெஜ்ரிவால் சட்டத்தை மீற முடியாது. சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. வாதங்களை கேட்ட நீதிபதிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தடை விதிக்க முடியாது என கூறி கெஜ்ரிவால் வைத்த கோரிக்கையை நிராகரித்தனர். இந்த சூழலில் இன்று மாலை கெஜ்ரிவாலின் வீட்டுக்கு சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி விசாரணையை துவக்கியுள்ளனர்.